தீபாவளிக்கு இருபத்தி ஒன்பது லட்சம் விளக்குகளை ஏற்ற தயாராகும் அயோத்தி. ராமாயண காட்சிகளை வானில் காட்ட ஆயிரத்தி நூறு ட்ரோன்கள். உத்தரப்பிரதேசத்தில் பாஜக ஆட்சி அமைந்தது முதல் ஒவ்வொரு தீபாவளி பண்டிகைக்கும் அயோத்தியில் லட்சக்கணக்கான அகல் விளக்குகள் ஏற்றப்படுகின்றன. இது உலக சாதனையாக பதிவாகி வருகிறது. இந்த வகையில் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வரும் பத்தொன்பதாம் தேதி ஒன்பதாவது தீப உற்சவம் நடைபெறவுள்ளது. இவ்விழாவை உத்தரப்பிரதேச அரசு சார்பில் அயோத்தியில் ராம் மனோகர் லோகியா அவத் பல்கலைக்கழகம் நடத்துகிறது. இதில் இருபத்தி ஒன்பது லட்சம் அகல் விளக்குகள் ஏற்ற திட்டமிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் கடந்த ஆண்டில் இருபத்தி ஆறு லட்சம் அகல் விளக்குகள் சாதனை முறியடிக்கப்பட உள்ளது. இவ்விளக்குகள் சராயு நதியில் ஐம்பத்தாறு கரைகள், ராம்கி பேடி நகரில் இதர கோயில்கள் மற்றும் குடியிருப்புகளில் ஒளிரத் உள்ளன. உத்தரப்பிரதேசத்தில் ராமர் போருக்கு பின் அயோத்தி திரும்பியது நினைவாக தீபாவளி கொண்டாடப்படுகிறது. மேலும் ஆயிரத்தி நூறு ட்ரோன்கள் வானில் தீபாவளிக்காக பறக்கப்பட உள்ளன. இவற்றில் ராமாயணத்தில் காட்சிகள் ஒளிபரப்பாக சித்தரிக்கப்பட உள்ளன. இதுகுறித்து மாநில சுற்றுலா மற்றும் கலாச்சாரத்துறை அமைச்சர் ஜெய்வீர் சிங் கூறும்போது, அயோத்தியின் வெறும் தீபாவளி திருநாள் விழாவாக அன்றி ஆன்மீகம், நம்பிக்கை, கலாச்சாரம் உள்ளிட்டவற்றின் மெகா விழாவாக கொண்டாடப்பட உள்ளது. இந்த வருடமும் தீபாவளிக்கு வரும் வெளிநாட்டவர்களிடையே இது சர்வதேச அளவில் இந்தியாவின் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தும். இதனை காண வரும் லட்சக்கணக்கான பொதுமக்களுக்கு அயோத்தியில் சிறப்பு போக்குவரத்துடன் பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டுள்ளது என்று கூறியுள்ளார்.